Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம டேஸ்டி குக்கில் பால் பாயாசம் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சேமியா பால் பாயாசம் ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். வீட்டு குறிப்பு, சமையல் குறிப்பு, மணி சேவிங் டிப்ஸு போட்டிருக்கேன். பிகினர்ஸ்க்கான மணி சேவிங் டிப்ஸு போட்டிருக்கேன். கடனெல்லாம் எப்படி அடைக்கலாம், எப்படி எதுக்கு வாங்கணும் என்னன்னு அந்த மாதிரி வீடியோலாம் போட்டிருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு நெய் சேர்த்துக்கிறேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம கிஸ்மிஸ்ஸு முந்திரி பருப்பெல்லாம் நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துக்கிறலாம். இப்போ இதில் நான் ஒரு கப் சேமியா எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நம்ம நெய்யிலே நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். இந்த கப்பு அளவுக்கு தான் நான் ஒரு கப்பு சேமியா எடுத்திருக்கேன். சேமியா வறுத்து எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிறணும். இப்போ இதில் நான் பால் 400 கிராம் பால் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். தண்ணி ஊற்றாத பாலாக நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம பாயசத்தை பக்கத்தில் இருந்தே நம்ம கலந்து விட்டுக்கிட்டே நம்ம கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. அடி பிடிக்காமல் பாயசத்தை விட்டுட்டு நம்ம எங்கிட்டும் போகக்கூடாது. பக்கத்திலே இருந்து நம்ம பாயசம் ரெடியாகிற வரைக்கும் நம்ம பக்கத்திலே நிற்கணும், அடுப்பு பக்கத்துலேயே. இப்போ நல்லா நமக்கு பாலும் வற்றி நல்லா சேமியா ஓரளவுக்கு நமக்கு வெந்திருக்கு. இப்போ இந்த டயத்தில் நம்ம சீனி சேர்த்துக்கிறலாம். சீனி சேர்த்துட்டு அதிலே கொஞ்சம் நம்ம ஏலக்காய் தூள் ஒரு ரெண்டு ஏலக்காய் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இதில் நம்ம மில்க் மேட் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா கலந்து கொடுத்துக்கிறலாம். இப்போ நம்மளுடைய சேமியா பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் நம்ம வறுத்து வச்ச நட்ஸெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே பாலாடை பாயாசம் போட்டிருக்கேன், அதோட லிங்க்கும் தாரேங்க. நிறைய ரெசிபி, கேரளா ரெசிபியெல்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ நம்மளுடைய அருமையான பால் பாயாசம், சேமியா பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.